உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருபாய் உயிராய் கதையாய் விதியாய் கருபாய் உயிராய் கதையாய் விதியாய். கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருள்வாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியா. ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிர் முதன்மையாக ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜயோகம் கொண்டவரும் பேரரசு வம்சத்தில் உதித்த ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த சிம்மராசியில் உதித்த சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, கடந்த 2025 8 மாத காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலா போராட்டமான வாழ்க்கையும் நீரோட்டமில்லாத வாழ்க்கையும் இருந்த வண்ணம் இருந்தன. ஆனால் இன்னும் 3 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் முத்தான முதல் தரமான ராஜயோக சம்பவம் நடக்கப் போகுது. மகம் 1ஆம் மகம், 2ஆம் மகம், 3ஆம் மகம், 4ஆம் மகம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்வதாக இருந்தாலும் சரி, பூரம் 1ஆம் மகம், 2ஆம் மகம், 3ஆம் மகம், 4ஆம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரம் 1ஆம் பாகத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்து நீங்கள் மகா புண்ணியவான்கள், அதிர்ஷ்டசாலிகள், யோகவான் லிஸ்டில் வலம் வருவீங்க. பொதுவாகவே ஒரு குழந்தை சிம்மத்தில் அவதாரம் செய்வது யோகம். அதுவும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆளும் ராஜயோகம் பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள். அதனால தான் சிம்மத்தில் பிறப்பவர்கள் மகா யோகர்களும் மகா கெட்டிக்காரர்களும் மகா தனவந்தர்களும் பெரும்பாலும் இந்த ராசியில் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். அதாவது பல சித்தர்கள், ராமதேவ சித்தர் அருளாசியும் ஆஞ்சநேய பெருமான அருளாசியும் முருகப்பெருமானின் திருவருளும் அம்பிகையின் அருளும் பெற்ற ஒருங்கே பெற்ற உத்தமமான உண்மையான பேர் புகழ் பெறும் அரசியல் ஆளுமை தன்மை கொண்ட அரசாள யோகம் பெற்ற அரசிலங்குமரியாக அரசிலன் ராஜாவாக வலவரும் சிம்மராசி. வரும் ஆவணி மாதம் சிம்மத்திற்கு கொண்டாட்டம், அற்புத தனம் கொண்டாட்டம். ஆவணி மாதம் பிறந்ததமா அற்புதத்தின் கொண்டாட்டம். ஆவணி மாதம் பிறந்தம்மா அற்புதத்தின் கொண்டாட்டம். சிம்மத்திற்கு இனி கொண்டாட்டம், திண்டாட்டம் இல்லையடி என் வாழ்வில். சிம்மத்திற்கு இனி கொண்டாட்டம், திண்டாட்டம் இல்லையடி என் வாழ்வில். ஆவணி மாதம் பிறந்ததம்மா.
என்று கூறுவது போல இந்த ஆவணி மாதம் முழுவதும் நீங்கள் அரசால யோகம் பெற்றவர்களாக பலம் பெற போறீங்க. ஏனெனில் உங்கள் ராசியிலேயே உங்கள் ராசிநாதன் வரும் ஆவணி மாதம் 1ஆம் தேதி 17/8/2025 பிறக்கும் நாள் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறக்கின்றது. இந்த ஆவணியில் கார்த்திகை நட்சத்திரத்திலே பிறப்பது, நவமி திதியில் பிறப்பது வெற்றி மேல் வெற்றி பெற்று வெற்றிவேல் குமரனின் திருவருளால் உங்களுக்கு யோகங்கள் பல கிடைக்கப் போகின்றன. சூரிய பகவான் தன்னுடைய ஆட்சி வீடான சொந்த வீட்டில் அதிகாரத்துடன் 30 நாட்கள் ஆவணி மாதம் முழுவதும் சஞ்சரிப்பார். அவர் சஞ்சரித்து அங்கிருந்து அவருடைய யோக விசேஷ தனப்பார்வையை கும்பராசியை பார்ப்பார். கும்பராசி சிம்மராசிக்கு ஏழாவது கூட்டாளி ஸ்தானமான மனைவி ஸ்தானமான வீடு. அங்கே ஏற்கனவே கரும்பாம்பி என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் காலபுருஷனுக்கு 10 கூடிய சனீஸ்வர பகவான் உட்கார்ந்து உங்களுக்கு வாழ்க்கையில் யோகத்தை தர ஆயத்தமாக இருக்கின்றன. அந்த வகையில் உங்களுடைய யோகாதிபதி அதை குரு பகவான் தன்னுடைய 9 விசேஷத்தான பார்வையை இந்த கும்பத்தில் உள்ள குருவையும் ராகுவையும் சனியையும் பார்க்கும் பொழுது இந்த கேந்திரத்தில் உள்ள ராகு உங்களுக்கு கேல ராகுவாக, கோடீஸ்வர தனயோக ராகுவாக இந்த 30 நாட்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை தர ராகு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு ஆயத்தமாக இருக்கின்றார்கள். அந்த வகையில் நீங்கள் மகா யோகிசாலிகள் என்றே கூறலாம். இந்த ஆவணி மாதம் முழுவதும் உங்கள் கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவும் மகா யோகமாகவும் இருக்கின்றன. கிரகங்களில் ராஜா என்று அழைக்கப்படுவர் சூரிய பகவான். ஒளி உலகத்திற்கு சிம்மத்தை வென்றமில்லை, சூரியமணி எவனை தொட்டதுமில்லை, என் அப்பன் சிவபெருமானை எவனும் அண்டுனதில்லை. அதேபோல் யமனை வென்றவரும் எவனை வென்றவரும் என் அப்பன் சிவபெருமானே. அத்தப்படியான சிவபெருமானி அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர்கள் சிம்ம ராசியில் உய்த்த சிகரங்கள் என்று கூறலாம். அதனால தான் சிம்மத்தில் பிறந்தவர்களை சிகரம் ஏறும் மகா ராஜயோக கிரகங்கள் என்று சொல்கிறோம். பொதுவாகவே சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு அரசாளு ராஜயோகங்கள் 50 வயதுக்கு பிறகுதான் அடிக்க ஆரம்பிக்கின்றது. ஏனெனில் மேஷம் 10, ரிஷபம் 20, மிதுனம் 30, கடகம் 40, சிம்மம் 50 என்று சொல்லக்கூடிய 50 வயதுக்கு பிறகு அரசாளி யாகம் ராஜயோகம் பெற்றவர்கள் சிம்மராசியில் பலர் இருக்கின்றார்கள், பலர் இருக்கின்றார்கள், பலர் இருந்த வண்ணம் இருக்கிறார், பலர் வந்து கொண்டும் இருக்கின்றார்கள், இன்னும் தோன்றிக் கொண்டும் இருக்கின்றார்கள். அந்த வகையில் தோன்றிற் புகழடு தோன்றுக அகிதலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற வள்ளுவரின் கூற்றுக்கிணங்க இவர்கள் தோன்றுவதே வெளிச்சத்திற்காக. தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வரைக்கும் ஒரு கூட்டத்துக்கு தலைவனாக, ஒரு நாட்டுக்கு தலைவனாக, ஒரு இயக்கத்துக்கு தலைவனாக, ஒரு ஊருக்கே உத்தமனாக சோறு போடும் ஊர் தேர்ப்புகள் போற்றும் மன்னவராய் வலம் வரும் ராஜயோகம் பட்டவர்கள். பிரியமானவர்களே, இந்த 30 நாட்களுக்குள் நீங்கள் செய்கின்ற தொழிலில் திடீர் விருத்தி ஏற்படும். உங்கள் தனக்காரன் லாபாதிபதி என்றவர்களுக்கு புதன் பகவான் ஆவணி 10ஆம் தேதி உங்கள் ராசியோடு இணைந்து ஆவணி 26 16 நாட்கள் உங்கள் ராசி இருக்கும்போது தனவரவுக்கு பணவரவுக்கு பஞ்சமில்லாத காலங்களில் 16 நாட்களில் கொட்டோ கொண்டு என்று பணம் கொட்டும். சில பீரோலில் பணத்தை அடுக்கி வைத்து அழகு பார்ப்பார்கள். சிலர் பொட்டி பெட்டியாக பணத்தை சேர்த்து தொழில் கூடங்களை நிறுவுவார்கள். சிலர் தொழிலில் சாலையை விரிவுபடுத்துவார்கள். சிலர் எண்ணிலங்கா ஏக்கர் கணக்கு லேண்ட்ஸ்களையும் அடுக்குமாடிக்குள் வாங்கி குவிப்பார்கள். அந்த வகை சிலர் சினிமா படத்துறையில் திரைப்படம் எடுக்கும் அளவுக்கு பெருமணம் குவிய போகுது. ஏனெனில் உங்கள் 10 கூடிய சுக்கிர பகவான் 12 என்ற விரயஸ்தானத்தில் இருந்து அவர் இந்த 5ஆம் தேதியில் பன்னெண்டாயிரத்து வரும் பொழுது, ஆவணி 5 12வது வரும் பொழுது தலைவருக்கு 12 சுக்கிரன் இருக்கும் பொழுது பணவரவுக்கும் சுகத்துக்கும் பஞ்சமில்லை. சுகானுபவங்கள் நிறைய நடக்கும். பெண்களால் ஆதாயம் அதிகம் அடைவார்கள். பெண்கள் வழி ஆதாயம் அதிகம் கிடைக்கும். காதலியால் நல்ல ஆதரவும் மனைவியால் நல்ல ஒத்துழைப்பும் இந்த சிம்ம ராசிக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதும் நல்லதே நடக்கும். மனைவழி ஆதாயமும் மனைவழி ஸ்திரச்சொத்தும் கூட்டாளிகளின் நல்ல கூட்டாளிகளின் ஆதரவும் கிடைத்து இந்த காலகட்டங்களில் இவர்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலங்கள் வெகு சமீபமாக இருக்கின்றது. இந்த 3 நாட்களிலிருந்து 30 நாட்களுக்குள் பல தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகத்தை சேர்க்கக்கூடிய ராஜயோக பட்டியலில், ராஜாங்க பட்டியலில் சிம்மராசிக்காரர்கள் வருகின்றார்கள். அதனால் தான் நான் சொல்கிறேன் பிரியமானவர்களே, இந்த காலகட்டங்களில் சூரிய நமஸ்காரம் அவசியம் செய்யுங்க. வாய்ப்பு இருந்தால் கும்பகோணம் அருகிலுள்ள ஆடுதுறை சூரிய ஆலயம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை சென்று அங்கு 46 தாமரை மலர்களால் சூரிய பகவானை அர்ச்சித்து 46 நெய்தீபம் இட்டு சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரந்தரும் கதிரவா போற்றி போற்றி என்று மனதார அப்பனை துதித்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலா செல்வாக்கு யோகம் கிடைப்பது நிதர்சனமான உண்மை. மேலும் இந்த ஆவணி மாதத்தில் சிவாச்சாரியார் வழிபாடு பண்ணுங்க, சித்தர்களை வழிபாடு அவசியம் பண்ணுங்க, நந்திக்கு பாலபிஷேகம் பண்ணுங்க, அம்பிகைக்கும் பாலபிஷேகம் செய்யுங்க, புற்றிலுள்ள அம்மனுக்கும் பாலபிஷேகங்க. முடிஞ்சால் திருநாகேஸ்வரம் ராகுபவன் ஹலை சென்று பாலபிஷேக நிகழ்ச்சி கலந்து கொள்ளுங்க. முடிந்தால் திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று சனீஸ்வர பகவானை பார்த்து மனம் குளிர்ந்து வாருங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று மனதார பானுமைந்தனை வழிபட்டு இந்த ஆவணி மாதம் முழுவதும் அதிர்ஷ்ட மாதமாக, அற்புதத்தின் மாதமாக, மகிமையின் மாதமாக, வெற்றியின் மாதமாக, பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கும் மாதமாக சிம்ம ராசிகள் அமைந்து இந்த ஆவணியிலிருந்து இவர்கள் மிக பெரும் தேரோட்டமாக, மிக பெரும் நீரோட்டம் உள்ள வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.